Mahanadhi அடுத்த வாரத்துக்கான ப்ரெடிக்ஷன் பார்த்துலாம். இதுக்கு மேலேயும் விஜய் காவேரிக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. விஜய் விடுதலையாகி காவேரியோட ப்ரெக்னென்சி வந்து கம்ப்ளீட்டாக ரெண்டு பேரும் என்ஜாய் பண்ணணும். எல்லாருமே வந்துட்டு காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கணும். இதுக்கு மேலே எந்த கஷ்டத்தையும் விஜய் காவேரிக்கு யாரும் கொடுக்கக்கூடாது. விஜய் காவேரி எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணும்னு நினைக்கிற விக்கா ஃபேன்ஸ் கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கோர்ட்டில் வந்துட்டு கேஸ் நடந்துகிட்ருக்கோம். அங்கே வாதாடுறதுக்கு கூட யாருமே இருக்க மாட்டாங்க சப்போர்ட்டிவாக. விஜய் கூட கூட யாருமே இருக்க மாட்டாங்க. அவங்க தாத்தா பாட்டி மட்டும்தான் அந்த இடத்துல உட்காந்துருப்பாங்க. அப்போ பாட்டி பார்த்தீங்கன்னா தாத்தா கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க, பார்த்தீங்களா அந்த காவேரி யாரையுமே காணோம், அவங்க குடும்பத்துலேருந்து கூட யாருமே காணோம், இவன் தான் வந்துட்டு காவேரி காவேரின்னு சொல்லிக்கிட்டு இருக்கானே தவிர அவங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு ஒன்றுமே தெரியல, அவள் சந்தோஷமாக எங்கேயோ இருந்துட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். விஜய் வாழ்க்கையில் வந்து காவேரி வந்ததுக்கப்புறம் தான் எல்லாமே தலைகீழாக மாறிடுச்சு. அட்லீஸ்ட் அந்த வெண்ணிலா பொண்ணையாவது இவன் கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருந்திருந்தானா அதுவாது நிம்மதியாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்ன மாதிரி பாட்டி வந்து தாத்தா கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது தாத்தா சொல்லுவாங்க, கொஞ்சம் அமைதியாரு, தயவு செய்து நீ கொஞ்சம் பொறுமையாரு, காவேரி எங்கே போயிருக்காலும் தெரியல, இவ்வளோ நாளும் எனக்கு தெரிஞ்சு காவேரி இந்த கேஸ்க்காக தான் ரொம்ப அலைஞ்சிட்டு இருந்தா, அந்த பொண்ணையும் நம்ம புரிஞ்சுக்கணும்ல, ஒரு பொண்ணு அவனால என்ன பண்ண முடியும், நம்ம இவ்வளோ பெரிய ஆளுங்க நம்மளாலேயும் ஒன்றும் பண்ண முடியல இந்த கேஸில், அவள் ஒருத்தர் என்ன பண்ணிட போகிறா அப்படின்ற மாதிரி தாத்தா வந்து பாட்டியை சமாதானப்படுத்திட்டு இருப்பாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து விஜய்க்கு ஆப்போசிட்டாக நிற்கிற மாதிரி போயிட்டுருக்கும். விஜய் சொல்கிற எதையுமே வந்துட்டு யாருமே அக்செப்ட் பண்ணிக்கவும் மாட்டாங்க. நீங்கள் மேனிப்புலேஷன் பண்ணிகிட்ருக்கீங்க, கொலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிவிட்டு இப்போ எல்லாமே உங்களுக்கு எதிராக இருக்குங்கும்போது நீங்கள் தப்பாக மாற்றி மாற்றி சொல்லிகிட்ருக்கீங்க அப்படின்ற மாதிரி எல்லோரும் சொல்லுவாங்க. விஜய்க்கு ஏற்ற மாதிரி ப்ரூஃப் எவிடன்ஸ் எதுவுமே இருக்காது. விஜய் தரப்பில் இருக்க வக்கீலுமே வந்துட்டு ரொம்ப தடுமாறி போயிடுவார், என்ன பண்ணுறதுனே தெரியாமல். கேஸ் ஆல்மோஸ்ட் வந்து விஜய்க்கு எதிராக க்ளோஸ் ஆகிற மாதிரி இருக்கும்போது கரெக்டாக பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவும் காவேரியும் உள்ளே என்ட்ரு ஆயிடுவாங்க. ஒரு நிமிஷம் நிறுத்துங்க, வெண்ணிலாவே வந்துட்டாங்க, என் புருஷனுக்கு வந்து நீங்கள் தண்டனை கொடுக்கறதுக்கு முன்னாடி, தண்டனை எழுதுறதுக்கு முன்னாடி வெண்ணிலாவை முதல்ல விசாரிங்க, இந்த சா இந்த கேஸில் வந்துட்டு முக்கியமான சாட்சியே வெண்ணிலா தானே, இவங்களே வந்துட்டாங்க, இதுக்கு மேலே எல்லாத்தையுமே வந்துட்டு நான் மாற்றி காட்டுறேன், இவ்வளோ நாள் வரைக்கும் என் புருஷன் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாத்துக்குமே பலன் கிடைச்சே ஆகணும், எல்லாமே அவருக்கு எதிராக மாறிக்கிட்டு இருக்கு, எல்லோரும் சொல்கிறதையுமே நம்புறீங்க, பட் என் புருஷன் மேலே தப்பே இல்லைங்கிறது சொல்கிறத நம்ப மாட்டேங்கிறீங்கல்ல அப்படின்ற மாதிரி கேட்க உடனே ஜட்ஜஸ் சொல்லுவாங்க, என்னம்மா இது நீயா நானாங்கிறதெல்லாம் கிடையாது, கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் ஜட்ஜஸ் பொறுத்த வரைக்கும் லாயரை பொறுத்த வரைக்கும் எவிடன்ஸ் எது இருக்கோ எது வந்துட்டு ப்ரூஃப் இருக்கோ அதுக்கு சாதகமாக தான் எங்களால் பேச முடியும், ஒரு தப்பான ஒரு ஆளுக்கு நாங்கள் வந்து தண்டனை கொடுக்காம இருக்கவும் மாட்டோம், நிரபராதிக்கு வந்து தண்டனை கொடுத்துடவும் மாட்டோம், இந்த கோர்ட்டில் வந்து ஹையரிங் எல்லாமே போய் அதுக்கப்புறம் தான் வந்துட்டு தீர்க்கமாக வந்து தண்டனை கொடுக்குவோம், நீ எதுக்கும் கவலைப்படாத, உன் புருஷன் தப்பே இல்லைன்னா கண்டிப்பாக அவருக்கு தண்டனை கொடுக்க வாய்ப்பே கிடையாது, உங்கள் தரப்பில் இருக்க நியாயத்தை நீங்கள் சொல்லலாம், கொண்டு வந்து உள்ளே நிறுத்துங்க வெண்ணிலாவை அப்படின்ற மாதிரி சொல்ல கோர்ட்டுக்குள்ளே வந்துட்டு வெண்ணிலா நின்றுவாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவுக்கு ஒரு மாதிரி பதட்டமாயிரும். அங்கே இருக்கவங்களெல்லாம் பார்த்து ஒரு மாதிரி ரொம்ப ஹெசிடேட் ஆகி அவங்க கேட்குற கேள்விக்கு ஸ்டார்டிங்கில் பதில் சொல்லவே மாட்டாங்க. உங்கள் பேர் என்னன்னு கேட்பாங்க. ஜஸ்ட்டு வெண்ணிலான்றதை சொல்லிவிட்டு என்ன நடந்துச்சுன்னு உங்களால் சொல்ல முடியுமான்னு கேட்டதுமே ஒரு மாதிரி தடுமாறி பதட்டமாகி நின்றுவாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா காவேரி போய், வெண்ணிலா நீ எதுக்கும் பயப்படாத, பதட்டப்படாத, ஏன் வந்து இந்த மாதிரிலாம் நீ பயப்படுற அப்படின்ற மாதிரி கேட்க உடனே எதிர்த்தரப்பு லாயர் சொல்லுவார், இங்கே பாருங்கள், இவங்களை வந்து நீங்கள் ஆல்ரெடி ஃபோர்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு வர மாதிரி தெரியுது, இவங்க வந்து ஸ்டேபிளாக இருக்க மாதிரியும் தெரில, நார்மலாக இல்லாத ஒரு பேஷண்ட்டுனால எப்படி வந்து கோர்ட்டில் வந்து எவிடன்ஸ் சொல்ல முடியும், ப்ரூஃபாக வந்துட்டு அதை எடுத்துக்க முடியும், அதுவும் போக இங்கே எல்லா முன்னாடியுமே நீங்கள் அவங்கள ஃபோர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இந்த இந்த எதிர் ப்ரூஃப் கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்கவும் முடியாது, எதிர்த்தரப்பு வக்கீலாக வந்து நான் இதை அப்ஜெக்ட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே வந்து காவேரி வந்து விஜய் அமைதியாக இருக்க சொல்லுவார். காவேரி நீ கொஞ்சம் கொஞ்சம் கூலாரு, நீ எதுக்கும் பதட்டப்படாத, என்ன நடக்கணுமோ நடக்கட்டும், நீ யார்கிட்டயும் ரெக்வஸ்ட்டும் பண்ண வேண்டாம், கெஞ்சவும் வேண்டாம், என் மேலே தப்பு இல்லைங்கிறத கண்டிப்பாக நம்ம ப்ரூஃப் பண்ணிடலாம், பட் நீ கொஞ்சம் பொறுமையாரு, பதட்டப்படாத, வெண்ணிலா உனக்கு என்ன தெரியுமோ அதை சொல்லு அப்படின்ற மாதிரி விஜயும் சொல்லுவார். உடனே வெண்ணிலா வந்துட்டு தயவு செய்து வெண்ணிலா நடந்த உண்மையை மட்டும் சொல்லுங்கள், நீங்கள் அதிகமாகவும் எதுவும் சொல்ல வேண்டாம், எதையும் மறைச்சும் சொல்ல வேண்டாம், என் புருஷனை எப்படியாவது வெளியில் கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி காவேரி கையெடுத்து கும்பிட உடனே வெண்ணிலா அப்போ தான் வாயை ஓப்பன் பண்ணி எல்லாம் சொல்ல ஆரம்பிப்பாங்க. ஏன் நான் என்ன மொட்டை மாடியிலேருந்து கீழே தள்ளி கொலை பண்ண முயற்சி பண்ணது பசுபதி தான், எனக்கும் பசுபதிக்கும் வாக்குவாதம் ஆயிடுச்சு, ஏன்னா வந்து ஏற்கனவே விஜய் மேலே கேஸ் கொடுக்க சொல்லி அவர் தான் வந்து விஜயை பழி வாங்குறதுக்காக காவேரி பழி வாங்குறதுக்காக என்னை வந்து ஏற்பாடு பண்ணார், அது எல்லாமே எனக்கு கொஞ்சம் லேட்டராக தான் தெரிய ஆரம்பிச்சுது. அவங்க பர்சனல் வெஞ்சனுக்காக என்னை ஒரு பகடைக்காயை யூஸ் பண்ணிக்கிட்டு விஜயும் காவேரியும் பழி வாங்குறதுக்காக தான் விஜய் மேலே ஏற்கனவே என்னை கேஸ் கொடுக்க வச்சார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் தீர்க்கமாக சொல்லிட்டாரு எனக்கு காவேரி தான் முக்கியம்னு. அதனால வந்து அந்த கோவத்தில் நான் பசுபதி கிட்ட வாக்குவாதம் பண்ணிகிட்டு இருந்தேன். இதுக்காக இந்த தேவையில்லாமல் விஜய் மேலே கேஸ் கொடுக்க சொன்னீங்க, விஜய் மேலே வந்து தப்பான பொய் வழக்கெல்லாம் கொடுக்க சொன்னீங்க, எங்கள் அப்பா அம்மா சாகருக்கு அவர் காரணமே கிடையாது, அவர் வந்து எங்கள் அப்பா அம்மாவை கொலை பண்ணவே கிடையாதுன்னு வாக்குவாதம் பண்ணிகிட்டு இருக்கும்போது பசுபதி தான் என்னை மேலேருந்து கீழே தள்ளி விட்டு கொலை பண்ண முயற்சி பண்ணார். சத்தியமாக இதுதான் நடந்த உண்மை, இதில் நான் எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லாமல் தான் பேசிகிட்டு இருக்கேன். என் விஜய் மேலேயும் காவேரி மேலேயும் எந்த தப்பும் கிடையாது. விஜய் வந்து நான் மெமரி லாஸாக இருந்திருக்கும் போது அவ்வளோ தூரம் ஆசிரமத்தில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது என்னை காப்பாற்றி கொண்டு வந்து எனக்கு மறுவாழ்வு கொடுத்ததே இந்த காவேரியும் விஜய் தான். அவங்க எப்படி என்னை வந்து கொலை பண்ண முடியும்? இப்போ கூட ரெண்டாவது முறையும் பசுபதி என்னை கொலை பண்ணிக்க எவ்வளவோ வாட்டி ட்ரை பண்ணார். ரவுடிஸை வச்சு என்னை ஹாஸ்பிட்டலே கொலை பண்ணுறதுக்காக அவ்வளோ தூரம் முயற்சி பண்ணி அந்த விஷயத்துலேருந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்தது காவேரி தான். போலீஸ் கூட எனக்கு எந்த விதமான சப்போர்ட்டும் பண்ண கிடையாது. எங்கள் மாமாவே அடைச்சி வச்சு துன்புறுத்திக்கிட்டு எங்கள் மாமாவுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சு அவர் உயிரோடு இருக்காரான்னு கூட எனக்கு தெரியல. அது எல்லாத்துக்குமே மெயின் காரணம் பசுபதி மட்டும்தான். விஜய் மேலே எந்த தப்பும் கிடையாது. விஜய் எப்போவுமே நான் நல்லா இருக்கணும்னு மட்டும்தான் நினச்சிருக்காரு. அவர் வந்து என்ன ஏமாத்தவெல்லாம் கிடையாது. காவேரி கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய சூழ்நிலைனால அப்படி ஆயிடுச்சு. பட் அதுக்காக விஜய் மேலேயோ இல்லை காவேரி மேலேயோ எந்த பழியும் சொல்லிட முடியாது. எனக்கு இப்போ மறுவாழ்வு கிடைச்சி நான் உயிரோடு இருக்கேன்னா அதுக்கு காரணமே இவங்க தான். இவங்க எப்படி என்ன கொலை பண்ண முடியும்? அதனால் தயவு செய்து விஜயை விடுதலை பண்ணிடுங்க. இதுக்கு மேலே வந்து நான் எதுவுமே சொல்ல விரும்பலை. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த பசுபதி மட்டும்தான். என்னோடய வாக்குமூலத்தையும் சரி என்னோடய எவிடன்ஸையும் சரி நீங்கள் எடுத்து தான் ஆகணும். ஏன்னா பிரச்சனை ஆனது வந்து என்னால் தான். இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணதும் நான் தான். நானே சொல்லும்போது எதனால் நீங்கள் அக்செப்ட் பண்ண மாட்டீங்க? வெண்ணிலா எங்கள் மாமா கூட வந்து இதுக்காக சாட்சி சொல்கிறதுக்கு தயாராக தான் இருக்கார்.
ஆனால் வந்து எங்கள் மாமாவை அந்த பசுபதி எங்கே அடைச்சி வச்சுருக்கான், என்ன பண்ணி வச்சுருக்காங்கிறது எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்ற மாதிரி வெண்ணிலா சொல்ல, உடனே ஜட்ஜு சொல்லுவார், வே உங்கள் மாமா எதுக்குமா வந்து சாட்சி சொல்லணும், அதுதான் வந்து இவ்வளோ தூரம் கெடுதல் பண்ணியிருக்கான் உனக்காக, இவ்வளோ தூரம் நீயே வந்து சாட்சி சொல்லும் போது நீயே அப்பட்டமாக நடந்த உண்மையெல்லாம் ஒன்று ஒன்றா புட்டு புட்டு வைக்கும்போது உங்கள் மாமா எதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா சாட்சி சொல்லணும், இது ஒன்றே போதும், அந்த பசுதி பசுபதி தான் வந்துட்டு குற்றவாளிங்கிறது இதுலேயே நிரூபிச்சாச்சு. முதல்ல வந்துட்டு போலீஸ்காரங்களுக்கு ஒன்று சிறு சொல்ல விரும்புகிறேன், அந்த ஆள் வந்து எஸ்கேப் ஆகி எங்கேயாவது தலைமறைவாகிறதுக்கு முன்னாடி அவரை முதல்ல அரெஸ்ட் பண்ணுங்கள், அவரை அதை சர்ச் பண்ணுறதுல வந்துட்டு தீவிரமாக இறங்குங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க கரெக்டாக வந்து குமரன் உள்ளே வந்துடுவார். குமரன் வந்து வெண்ணிலாவோட மாமா உள்ளே கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. சார் ஒரு நிமிஷம் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் நிறுத்த வெண்ணிலாவோட மாமாவோட உள்ளே வந்தது குமரன். எல்லாருமே திரும்பி ஸ்டன் ஆயிடுவாங்க. இவர் யார், இந்த கேஸுக்கும் இவருக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்ற மாதிரி ஜட்ஜ் வந்து கேட்க, இவர் தாங்க வெண்ணிலாவோட மாமா, இவரை தான் வந்து இவ்வளோ தூரம் வந்து அடைச்சி வச்சு இந்த அளவுக்கு துன்புரிந்து இந்த கேஸ்லேருந்து விஜய் வெளியில் வரக்கூடாதுங்கிறக்காக அந்த ஆள் நிறைய திட்டம் போட்டு வச்சிருந்தான். இது எல்லாத்தையும் வந்துட்டு எல்லாத்துக்கும் தெரியப்படுத்தணுங்கிறக்காக ரொம்ப ரிஸ்க் எடுத்து என்னையே வந்து கொலை முயற்சி பண்ண ஆரம்பித்தான். அதிலிருந்து வந்து எஸ்கேப் ஆகி நான் இப்போ வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல வெண்ணிலாவோட மாமாவும் அடுத்து நடந்த உண்மையெல்லாம் வந்துட்டு ஒன்று விடாமல் ஸ்டார்ட் பண்ணி சொல்ல ஆரம்பிச்சிருவார். உடனே அந்த டைமில் எல்லாருமே ஸ்டன் ஆயிடுவாங்க. அப்போ பார்க்க போனால் இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் மூல் முக்க முக்கிய காரணமே இந்த பசுபதி தானா, அந்த ஆள் பண்ண ஒரு மேனிப்புலேஷனால தான் இந்த அளவுக்கு எல்லாரோட லைஃப்பும் பாதிச்சிருக்கா, கண்டிப்பாக அந்த ஆளுக்கு வந்து தக்க தண்டனை நான் கொடுத்தே தருவேன், முதல்ல அந்த ஆளை வந்து தேடுற வழியை பாருங்கள் அப்படின்ற மாதிரி ஜட்ஜஸும் சொல்லுவாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா தாத்தா வந்து பாட்டிக்கிட்ட சொல்லுவாங்க, பாத்தியா ஏதோ வந்து காவேரி எந்த ரிஸ்க்கும் பண்ணலை, எந்த ரிஸ்க்கும் எடுக்கலை, காவேரி குடும்பத்தில் இருக்கவங்களும் எந்த ஹெல்ப்பும் பண்ணாமல் எல்லோரும் சந்தோஷமாக ஜாலியாக இருக்காங்கன்னு சொன்னேன். இப்போ பார்த்தியா பார்க்க போனால் நம்ம தான் எதுவும் பண்ணலை நம்ம பேரனுக்காக, நம்ம பாட்டுக்கு ஒரு ஓரமாக நின்று பார்த்துக்கிட்டு இருக்கோம் வேடிக்கையை, அவங்க தான் எல்லாமே பண்ணியிருக்காங்க. என் பேரனுக்காக எந்த அளவுக்கு வந்து காவேரி வந்து ரிஸ்க் எடுத்திருக்கான்னு பார்த்தியா, அவன் உயிரை பணையம் வச்சு வெண்ணிலாவை காப்பாற்றினது, வெண்ணிலாவை சாட்சி சொல்ல கூட்டிகிட்டு வரணுங்கிறதுக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டது எல்லாமே காவேரி மட்டும்தான். இந்த மாதிரி ஒரு மருமக கிடைக்கிறதுக்கு நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். விஜய்க்கு ஏற்ற ஒரு பொண்ணாக தான் அந்த கடவுள் வந்து இந்த வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருக்காரு விஜய்க்கு. விஜய்க்கு எப்போதுமே நல்லது மட்டும்தான் நடக்கும். அந்த கடவுளோட ஆசீர்வாதத்தினாலையும் விஜயோட அப்பா அம்மா ஆசீர்வாதத்தினாலையும் எப்போவுமே விஜய் வந்து கெட்டு போயிடவே மாட்டான், நம்ம பேரன் எப்போவுமே நல்லா தான் இருப்பான் அப்படின்ற மாதிரி சொல்ல பாட்டியும் ஆமாங்க கரெக்டு தான், நான் தான் கொஞ்சம் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு தப்பாக பேசிட்டேன் காவேரியை, முதல்ல நான் அவகிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரி பாட்டியும் சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்தில் எல்லாருமே ஜட்ஜ்மெண்ட் எழுதுறதுக்கு முன்னாடி நிவினும் வந்து உள்ளே என்ட்ரு ஆயிடுவார் பசுபதியோட. இங்கே பாருங்கள், நீங்கள் எல்லாருமே தேடிட்டு இருக்க இந்த இந்த கேஸுக்கு முக்கியமான குற்றவாளி இந்த ஆள் மட்டும்தான், இந்த ஆளை நான் எவ்வளோ ரிஸ்க் எடுத்து கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி உள்ளே என்ட்ரு ஆனதுமே போலீஸ் உடனே போய் வந்து ரவுண்ட் அப் பண்ணிடுவாங்க பசுபதியை. நீங்கள் தான் எல்லா தப்பும் பண்ணீங்களா அப்படின்ற மாதிரி ஜட்ஜ் கேட்க, நான் எந்த தப்பும் பண்ணலைங்க ஐயா, இந்த விஜயும் காவேரியும் எல்லாமே பண்ணிவிட்டு அவங்க பணபலத்தால் எல்லாத்தையுமே மாற்ற நினைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, முதல்ல நிறுத்தியா, இதை வந்து ஒரு பேச்சுக்காக தான் நான் உங்ககிட்ட கேட்டேன், நீ ஏதாவது சொல்ல விரும்புறியான்னு, நீ தான் அக்யூஸ்டுங்கிறது ஆல்ரெடி ப்ரூவ் ஆயிடுச்சு, அந்த பொண்ணே வந்துட்டு சாட்சி சொல்லியாச்சு, அவங்க மாமாவும் சாட்சி சொல்லியாச்சு, இப்படி எல்லாரும் வந்துட்டு ஒரு மனுஷனுக்கு எதிராக சாட்சி சொல்லிட மாட்டாங்க, அதுவும் போக அவங்க வீட்டில் இருந்த ஃபூட்டேஜ் எவிடன்ஸும் வந்துட்டு எங்களை நாங்கள் கலெக்ட் பண்ணியாச்சு. அதில் நீ பண்ணது பிடிச்சது, அது போக வெ ஹாஸ்பிட்டலில் வந்து வெண்ணிலா வந்து கொலை பண்ணக்கு ட்ரை பண்ணது எல்லாத்தையுமே வந்துட்டு எவிடன்ஸ் எடுத்தாச்சு. இதுக்கு மேலேயும் நீ இந்த கேஸ்லேருந்து தப்பிக்கவே முடியாது, முதல்ல இந்த ஆளை கூட்டிகிட்டு போங்க அப்படின்ற மாதிரி ஜட்ஜஸ் சொல்லிடுவாங்க. சேம் டைம்லேயே பார்த்தீங்கன்னா விடுதலை விஜய் வந்து விடுதலையாகி வெளியில் வந்துடுவார். விஜய் வெளியில் வந்ததுமே காவேரி ஓடி வந்து கட்டி பிடிச்சி கிஸ் பண்ணுவார். கோர்ட்டில் வந்து அவ்வளோ பேர் இருப்பாங்க. அவ்வளோ பேர்த்து முன்னாடியும் காவேரி ஹக் பண்ணி கிஸ் பண்ணும்போது எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இப்பேற்பட்ட ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கா, இவங்க ரெண்டு பேருமே நிரபராதி, இவங்க தப்பான வழக்கில் வந்து மாட்டிக்கிட்டாங்க போல இருக்குது அப்படின்ற மாதிரி லாயர்ஸும் பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே போய் வெண்ணிலாவுக்கு தான் நன்றி சொல்லுவாங்க. கையெடுத்து கும்பிட்டு வெண்ணிலா ரொம்ப thank you வெண்ணிலா, நீ இல்லைன்னா கண்டிப்பாக அதெல்லாம் நடந்திருக்காது அப்படின்ற மாதிரி வெண்ணிலா கிட்டேயும் வெண்ணிலாவோட மாமா கிட்டேயும் சொல்லும்போது ரெண்டு பேருமே வந்து இதற்கெல்லாம் எங்கள் நாங்கள் சொல்ல வேண்டிய கடமை தான், விஜய் மேலே எந்த தப்புமே கிடையாது, அவரை நாங்கள் எப்படி பழி வாங்க முடியும், இல்லைன்னா தப்பான ஒரு பொய்யை வந்து எங்களால் எப்படி சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி வெண்ணிலாவோட மாமா சொல்லுவாங்க. அடுத்தது வெண்ணிலா பார்த்தீங்கன்னா விஜய் காவேரி தான் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம், எவ்வளோ ரிஸ்க் எடுத்து காவேரி என்னையும் பார்த்துக்கிட்டு போலீஸையும் சமாளித்து ஒரே ஆளாக இவ்வளோ தூரம் பண்ணியிருக்காங்க, முதல்ல நீ நன்றி சொல்ல வேண்டியது காவேரிக்கு மட்டும்தான், இதுக்கு மேலேயும் வந்துட்டு உங்கள் லைஃப்பில் நான் டிஸ்டர்பன்ஸாக இருக்க தயாராக இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே காவேரி சொல்லுவாங்க, சாச்சா அப்படிலாம் இல்லை வெண்ணிலா, நான் மனப்பூர்வமாக தான் உனக்கு நான் சத்தியம் பண்ணி கொடுத்தேன், நீயும் விஜயும் தான் சேர்ந்துருக்கணும், நான் உங்கள் லைஃப்பில் வந்தது தான் தப்பு, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழணும் அப்படின்ற மாதிரி சொல்ல என்ன லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்கே அப்படின்ற மாதிரி விஜய் கேட்பார். உடனே வந்துட்டு வெண்ணிலா சொல்லுவாங்க, பத்தியா பத்தியா விஜய் என்ன சொல்கிறாருன்னு, நீ பேசுகிறது எனக்குமே அப்படி தான் காவேரி தெரியுது, நீ இவ்வளோ தூரம் என்கிட்ட எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கப்புறம் விஜயோட குழந்தை உன் வயிற்றுல வளருதுன்னு தெரிஞ்சும் நான் எப்படி விஜய் கூட சேர்ந்து வாழ முடியும், நான் எப்படி விஜயை ஏற்றுக்க முடியும், அந்தளவுக்கு கேவலமானவன் நான் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கும்போது கரெக்டாக வந்து குமரனும் அங்கே தான் நிற்பார், தாத்தா பாட்டியும் அங்கே தான் நிற்பாங்க. தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே கேட்பாங்க, என்ன காவேரி வந்து மாசமாக இருக்காளா அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாம் பாட்டி காவேரி வயிற்றுல விஜயோட குழந்தை வளருது, அவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்ததுக்கான சாட்சியே அதுதான் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே குமரன் கேட்பார், காவேரி நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கியா, ஏன் எங்ககிட்டலாம் சொல்லலை, இவ்வளோ நாள் ஏன் வந்து எங்ககிட்டலாம் அதை மறைச்ச அப்படின்ற மாதிரி கேட்க, மாமா அதை பற்றியெல்லாம் நம்ம வீட்டுக்கு போய் தனியாக பேசுவோம், இப்போதைக்கு நம்ம வெண்ணிலா பிரச்சனையை முதல்ல சால்வ் பண்ணிடலாம், கோர்ட்டில் நின்றுட்டுருக்கோம், அதை பற்றிலாம் இப்போ பேச வேண்டாம் மாமா, நான் பண்ணது தப்பு தான், மனப்பூர்வமாக அதுக்கு நான் எல்லார்கிட்டையுமே மன்னிப்பு கேட்டுக்கிறேன், பட் நம்ம இப்போ அதை பற்றி பேச வேண்டாம் மாமா அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே குமரனும் சரின்றுவார். நிவினும் குமரன் கிட்ட சொல்லுவாங்க, ஆனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அவள் எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணுவாள், எனக்குமே இந்த விஷயம்லாம் முன்னாடியே தெரியும் அப்படின்ற மாதிரி நிவினும் சொல்லுவார். அடுத்தது வெண்ணிலா பார்த்தீங்கன்னா, காவேரி இதுக்கு மேலே வந்துட்டு நீ விஜய் மேலே எந்த கோவமும் படாத, விஜய்க்கு இன்னொரு லைஃப் இருக்குங்கிறத நினச்சி கூட பார்க்காத, நீங்கள் ரெண்டு பேரும் ஹாப்பியாக இருக்கணும், உங்கள் லைஃப்பில் நான் இனிமேல் டிஸ்டர்பன்ஸாக இருக்கவே மாட்டேன், விஜய்க்கு பிடிக்கலனாலும் அல்லது காவேரிக்கு பிடிக்கலனாலும் நான் ஒரு பர்சன் உள்ளே வர்றதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கலாம், பட் நீங்கள் ரெண்டு பேருமே உயிருக்கு உயிராக இப்படி இருக்கும்போது உங்கள் லைஃப் லைஃப்பில் பூந்து கொலாப்ஸ் பண்ணுறதுக்கு என் மனசு கண்டிப்பாக ஒத்துக்காது, நான் அந்த மாதிரி ஒரு பொண்ணும் கிடையாது, விஜய் எதனால் வந்து என்னை லவ் பண்ணியிருக்காருங்கிறது அவருக்கே தெரியும், என்னை விட பல மடங்கு வந்துட்டு சுத்தமான குட் சோல் நீ, அதனால தான் விஜய் லைஃப்பில் செகண்டாக வந்து நீ கிடச்சிருக்க. அதனால் விஜய்க்கு எப்போவுமே பெட்டராக தான் அமையும். விஜய் நல்லா இருந்தால் எனக்கு அதுவே போதும். நான் இதில் இந்த லைஃப்லேருந்து கண்டிப்பாக மூவ் ஆன் பண்ணி நெக்ஸ்ட்டு என் லைஃப்பில் என்ன பண்ணணுமோ அதை நான் பார்த்துக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் கொடுத்த உயிரை வந்து நான் திருப்பி அழிச்சிடவே மாட்டேன். நல்லபடியாக நானும் வாழ்ந்து காட்டுவேன். நீங்கள் எதுக்காகவும் ஃபீல் பண்ண வேண்டாம். இனிமேல் உங்கள் லைஃப்பில் கில்ட்டி தாட்ஸும் வேண்டாம். எனக்காக வந்து நீங்கள் எதுவுமே யோசிக்க வேண்டாம். நான் என் மாமா கூடயே என் ஊருக்கு போய் நெக்ஸ்ட்டு நான் என்ன பண்ணுங்கிறத கண்டிப்பாக யோசித்து என் வாழ்க்கையில் நானும் முன்னுக்கு வருவேன். உங்கள் லைஃப்பில் இதுக்கு மேலே இடையூறாக நான் இருக்க மாட்டேன். நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழணும், குழந்தைய நல்லபடியாக வளர்த்தணும், நம்ம ந நல்லபடியாக ஃப்ரெண்ட்ஸாகவே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க.